எல்லாருக்கும் வணக்கம். செலவே இல்லாமல் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போக முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. போக முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுவும் சென்னையிலேயே நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்காத ஒரு இடத்த நான் சொல்கிறேன். அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு செலவு கிடையாது. ஒருவேளை செலவு அப்படின்னா நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா அந்த ஃபியூல் செலவு, காரில் வந்தீங்கன்னா ஃபியூல் செலவு, சாப்பாடு கட்டிட்டு வந்துட்டால் போதும். என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு கிடையாது. என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான் காட்ட போகிறேன். போமா? இப்போது அதை பார்க்குற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இது ஒரு மெயின் ரோடு. ஸோ சென்னைக்கு ரொம்ப பக்கத்தில் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் வச்சுங்களேன். அப்படியாப்பட்ட ஒரு ஸ்பாட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஸ்பாட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் குளித்து மகிழலாம். அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் கிடையாது. சாப்பாடு கொண்டு போய் சாப்பிட்டு அங்கேருந்து காலைல போயிட்டு சாயந்தரத்துக்குள்ளே முடிச்சுட்டு வந்துட முடியும். நீங்கள் அருவிக்கு குளிக்க போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் ஆகும், அதுக்கு செலவாகும். அப்படிலாம் செலவு இல்லாமல் பார்க்கக்கூடிய இடம் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இடம். திருப்பி சொல்கிறேன், சென்னைக்கு மிக அருகில். அதுவும் சென்னையில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி இந்த இடத்துக்கு வந்திருக்க வாய்ப்பு இல்லை. வந்திருக்கலாம், குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் ஆட்கள் தான் வந்திருப்பீங்க. இப்போ இது எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு நாள் சண்டேஸில் வந்தால் அல்லது வீக்லி டேஸில் வந்தீங்கன்னா ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டோடு இருக்க முடியும். சென்னையிலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்னு வச்சுங்களேன். அதாவது ஒரு ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து வரவங்களை பொறுத்து தான். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். இப்போ ஸ்பாட்டு மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிற ரூட்டு தான் காட்டுறேன், பார்த்துக்குங்க. அதேமாதிரி லொக்கேஷன் போட்டிங்கன்னா காமிச்சிடும், உள்ளே போயிடலாம். மெயின் ரோட்லேருந்து அப்படியே உள்ள இருந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வீடு அதெல்லாம் இருக்குது. அதனால் இது வந்து டூரிஸ்ட் பிளேஸுன்றதுனால நீங்கள் வந்து ஏதோ வனாந்திரமாக இருக்கும் அல்லது காலியாக இருக்கும்னு நினைக்காதீங்க. பட் நீங்கள் அந்த பிளேஸுக்கு போயிட்டீங்கன்னா எதுவுமே கிடைக்காது, அதையும் சொல்லிடுறேன். அங்கே ஏதாச்சும் போய் வாங்கிக்கலாம் பண்ணிக்கலான்ற மைண்ட் செட்டோடு வராதிங்க. நீங்கள் சாப்பாடு கட்டிட்டு வரலாம், ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வரலாம், எல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இது உள்ளே போகிறது மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ஸ்பாட்டுக்கே போயிடலாம். அந்த மாதிரி அந்த இடத்துக்கு போகக்கூடிய வழி தான் இது. காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் குறுக்கலாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் காரும் போகலாம். இப்போ நம்ம காரில் தான் போயிட்டுருக்கோம். கார் போகலாம், டூ வீலர் போகலாம். ஓரளவுக்கு கணிக்க முடியுதா பாருங்கள். சென்னைக்கு மிக அருகில். லேண்டு விற்றோம்னா தூரத்தில் இருந்தே அருகில் சொல்லுவோம். இது நம்ம டூருன்றதுனால பொய்யெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உண்மையை சொல்லி தான் போகிறோம். அப்படி பார்க்குறதுக்கு அட்வென்ச்சராக இருக்குல்ல உங்களுக்கு. இப்போ ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குல்ல. காட்டுக்குள்ளே போய் எப்படியா என்டர்டைன் பண்ணுறது அப்படின்னு நினைக்காதீங்க. பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்குது. பட் என்டர்டைன் பண்ணுறதுக்கு காட்டுக்கும் மரத்துக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம போகிறது மரம் செடி கொடி அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து இல்லை. இந்த வழியாக அது போகுது, அவ்வளவுதான்.
ஜஸ்ட்டு ஒரு three minutes to five minutes சொன்னேன். நம்ம ஒரு டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸ்க்குள்ளேயே ரீச் ஆகிட்டோம். ஸ்லோவாகவும் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ மழை வந்துருக்கிறதால கொஞ்சம் தண்ணி அங்கங்கே தேங்கியிருக்கு. அதனால் பெரிய பள்ளம்லாம் இல்லை. ஸோ வரலாம், சேஃபாக வாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி முடிச்சுட்டு ஈவினிங் கொஞ்சம் பிஃபோராக கிளம்பிடுங்க. இருட்டாக இருக்கும், அந்த டைம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஸோ சண்டேஸில் வந்தீங்கன்னா நிறைய பைக்கு நிறைய கார் வந்து இங்கே நிற்கும். அதனால் நீங்கள் வீக்லி டேஸ் வர்றது பெட்டரு. சண்டே வரலாம், பட் ரொம்ப என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீக்லி டேஸு, இல்லை பரவாயில்ல ஓரளவுக்கு என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சாட்டர்டே சண்டேஸில் வரலாம். ஏன்னா சாட்டர்டே சண்டேஸு இது இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் அங்கே வருவாங்க. அதனால சொல்கிறேன், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்பாட்டு கிடையாது. அது இந்த இதை தெரிஞ்சவங்களும் இந்த பகுதியில் இருக்கிறவங்களும் இங்கே வருவாங்க. அதனால நீங்கள் வரும்போது சாட்டர்டே சண்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இருக்கும். அங்கே பார்த்தீங்களா பைக் அங்கே இருக்குது பாருங்கள், அப்படியே பாருங்கள். அந்த பைக்கெல்லாம் இங்கே நியர்பை இருக்கிறவங்க வந்திருக்காங்க. இப்போ அங்கேருந்து உள்ளேருந்து வராங்க பாருங்கள். அது டிக்கெட்லாம் கிடையாதுங்க, கேட்லாம் போட்டுருக்கிறதால டிக்கெட் ஏதாவது ரேட்டு கேட்பாங்களோ அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க, ஓகேங்களா? இப்போ இறங்கி நடந்து தான் போகணும். இவ்வளோ தூரம் தான் நமக்கு கார் பைக் வரும். இதுக்கப்புறம் ஒரு ஒரு ஒன் மினிட்குள்ளே ஸ்பாட்டுக்கு நடந்து போயிடலாம், ஓகேங்களா? வாங்க போவோம். இப்போது இது பை வாக் நடந்து போகலாம். இதுக்கு முன்னாடி டூ வீலர் அலோவ் பண்ணாங்க. பட்டு இப்போ டூ வீலர் அலோவ் பண்ணாதனால பை வாக் நடந்து போகலாம். இதுவும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே மேலே ஏறிடலாம். ரொம்ப ஹைட்டில் இருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படியே மேலே போகிறேன் பாருங்கள். இப்போ இந்த ஸ்லோப்பில் ஏறுனீங்கன்னா நீங்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய இடம் தான் முதல்ல நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ஜாய் பண்ணுறது எப்படி, அது எங்கே இருக்குது, இதுலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் நடந்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம். அப்படியே பாருங்கள், தெரியுதுங்களா? மேலே ஃபுல்லாக பாருங்கள். இப்போ மழை வந்ததுனால கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி நிறைஞ்சிருக்கு. இந்த டேம் என்னென்னா சென்னைக்கு பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு ரெண்டு டேம் தெரியும், ஓகேங்களா? ரெட்ஹில்ஸ் பக்கம் ஒரு டேம் இருக்குது. நம்ம பூந்தமல்லி தாண்டி வந்தீங்கன்னா இங்கே ஒரு டேம் இருக்குது. இந்த டேம் பேர் மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியும். மீதி இடத்த பார்த்துட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம், வாங்க போகலாம். அருவியுடைய சவுண்டு கேட்குங்களா? தண்ணி ஓசை. ஸோ குற்றாலத்துக்கு வந்துட்டோமானா இல்லை சென்னையில் அங்கே குற்றாலம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ஸ்பாட்டு. தண்ணி தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் அப்படி போனீங்கன்னா அங்கே எல்லாரும் குளிச்சிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? இன்னைக்கு கொஞ்சம் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குது. அதாவது இந்த ரெண்டு நாளாக மழை வந்ததுனால ஃபோர்ஸ் இருக்குது. அங்கேயும் உட்காந்து குளிச்சிட்டு இருக்காங்க.
அது நிறைஞ்சு வர்றது. கீழே போய் அந்த இடத்த ஸ்பாட்டை காட்டுறேன், அங்கே போய் பார்ப்போமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்தோம் இல்லையா, அந்த கேட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு ten seconds or fifteen seconds வந்துடலாம். அப்படியே திருப்பி பாருங்கள், அந்த படிக்கட்டில் தான் உட்காந்து மோஸ்ட்லி குளிப்பாங்க வரவங்க. இங்கே வந்து அங்கே தான் குளிப்பாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஃபோர்ஸ் ஜாஸ்தியாக இருந்தாலும் அங்கே குளிக்காமல் கொஞ்சம் தள்ளி குளிக்கிறாங்க. அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா தெரியும், வழக்கமாக ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் உட்காந்து குளிப்பாங்க. இங்கே வர ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு போகலாம். ஸோ இதுக்கு நேர காலம்லாம் இல்லை. இப்போ ஓரளவுக்கு பெர்மிஷன் தராங்க. பட்டு ரொம்ப ஜாஸ்தியாக ஃபுல்லாகிடுச்சுன்னா இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த அளவுக்கு பரவாயில்ல, ஓப்பன் பண்ணி விடுற அளவுக்கு வந்ததுன்னா டெஃபினட்டாக அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு இடம் காட்டுறேன். அங்கேயும் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டே குளிப்பாங்க. இது வெறும் குளிக்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மீன் வந்தாலும் ஃபோர்ஸில் நிற்காது. ஸோ ஒன்லி குளிக்கிறதுக்கு மட்டும் இந்த இடத்த யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சாட்டர்டே சண்டேஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌட் இருக்கும். வீக்லி டேஸ் வந்தீங்கன்னா இதே மாதிரி ஃப்ரீயாக இருக்கும். இப்போ ரெண்டு நாள் மழை பெய்ந்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி வருது, வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே வாங்க பார்ப்போம். இப்போ அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்திருக்கு. எப்படி தெரியுதுன்னா இங்கே பாருங்கள், தண்ணி ஏறி போகும்போது அதில் இருக்கிற அந்த செடி கொடியெல்லாம் வந்து இதில் மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த ஆகாய தாமரையெல்லாம் இதில் சிக்கிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சிக்கிட்டு இருக்கு பாருங்க. அங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இது ஏறி இறங்கியிருக்கு. தண்ணி இந்த பக்கம் இதில் ஃபில் ஆகி ஓவர் ஃப்ளோ ஆகி இந்த பக்கம் போகும்போது செடிகளை அடிச்சிட்டு வந்து இங்கங்கே நின்று இருக்கு. ஸோ அந்தளவுக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தண்ணி அங்கே என்ன ஃப்ளோவில் ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க, நார்மலாக தண்ணி வந்ததுன்னா இப்படி தான் போகும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளோஸ் ஆகி காட்டுங்களேன். இங்கே வந்து இந்த தண்ணி இப்படி ஃபோர்ஸாக இப்படி இறங்கி அப்படி போகும். பட்டு ஓவர்ஃப்ளோ ஆகும்போது மட்டும்தான் நான் அங்கே காமிச்ச மாதிரி இது மேலேயே இந்த மேம்பாலம் மேலேயே ஏறி இறங்கியிருக்கு. வழக்கமாக இந்த இடத்துல இப்படி வருது ஃப்ளோவில் இந்த பக்கம் போகுது. அங்கே ஃபுல் வந்துட்டு அது கீழே போய் இப்படி போகிறதுனால இந்த டூ டேஸ் மழை பெஞ்ச அப்புறம் மேலே ஏறி வந்ததுனால இந்த ஆகாய தாமரை எல்லாம் அடிச்சுட்டு மேலே வந்திருக்கு, அடிச்சிட்டு போயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு அடுத்த ஒரு இடத்த காட்டுறேன், வாங்க பார்ப்போம். அங்கே வந்து ஃப்ளோவில் தண்ணி வர்றதால மீன் பிடிக்க முடியாது, ஏன்னா ஃபாஸ்ட்டாக வர்றதுனால மூவ் ஆகி போயிடும். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா குளிக்கிறவங்க அங்கே குளிப்பாங்க, மீன் பிடிக்கிறதுக்கு இங்கே வருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாலரை அஞ்சு கிலோ மீன்லாம் நான் பார்த்துருக்கேன். போன வாரத்தில் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இவ்வளோ ஃபோர்ஸ் கிடையாது, தண்ணி ரொம்ப லோவாக தான் வந்தது. அதனால் மீன்லாம் நிறைய பிடிச்சாங்க. இப்போ ஃப்ளோ ஜாஸ்தியாகிறதுக்கு மழை வந்தது காரணம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இறங்கி ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க அதில் இறங்கி மீன் பிடிப்பாங்க. இது இங்கே ஓவர் ஃப்ளோ ஆகி தண்ணி வரல, அங்கே ஃப்ளோ ஆகி வந்தது. பட் இங்கே மோஸ்ட்லி கொஞ்சம் குளிக்க வர மாட்டாங்க, மீன் பிடிக்கிறதுக்காக வருவாங்க. அங்கே அருவி மாதிரி இருக்கிறதால அங்கே குளிப்பாங்க, இங்கே மீன் பிடிப்பாங்க இந்த இடத்துல தான். இப்போ பாதுகாப்பு கருதி நான் வரும்போது இல்லை, இப்போ இது போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது கொஞ்சம் சேஃப்டிக்காக போட்டுட்ருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டிருக்காங்க, மண் கொட்டியிருக்காங்க. ஸோ முன் பாதுகாப்பு கருதி. அதே மாதிரி இங்கே ஓவர் ஃப்ளோ ஆகிற தண்ணி அந்த ஹோல்ஸில் தான் லைனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பிரிட்ஜு கட்டிருக்காங்களா, அதுக்கு கீழே தான் தண்ணி ஃப்ளோவாக போகும். இந்த தண்ணி ஃப்ளோவாக போகிறதுக்கு இதுதான். அதுக்கும் எக்ஸஸாக வந்தால் தான் அந்த பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கி தண்ணி போகும். இப்போ அந்த பக்கம் இங்கேருந்து போகிற இந்த மெலிசாக போகுது இல்லையா தண்ணி, இந்த தண்ணி அந்த பக்கம் போகிறத காட்டுற பாருங்க. ரொம்ப மைல்டாக போகும், அங்கே போன மாதிரி ஃபோர்ஸாக போகாது. இது கேட் நம்பர் எனக்கு தெரியல, இங்கே ஒரு கேட் நம்பர் போட்டிருப்பாங்க. இது கேட் நம்பர் தெரியல. ஸோ நம்ம இங்கேருந்து போகிற இந்த இது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தண்ணி தெரில இல்லையா, அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கு இல்லையா. அங்கே இதுவுடைய தண்ணி கண்டினியூவாக அங்கே போகிறத பார்க்கலாம். அந்த பக்கம் போகலாம் வாங்க. இப்போது பார்க்குறது அதே இடம் தான். பட் அப்போது ஃப்ளோவில் தண்ணி அங்கே இறங்கிச்சு, இங்கே இறங்கலை. ஸோ இதை தான் காமிச்சேன். இங்கே வந்து தண்ணி வர்றதே தெரில இல்லையா. அப்படியே இந்த பக்கம் போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தான் இங்கே போயிட்டுருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி போயிட்டுருக்கு. இதில் மீன் வந்துடும், அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்துடும். இங்கே மீன் பிடிப்பாங்க. அங்கே தேங்கி நிற்கிற இடத்துல நிறைய பெரிய மீன் மாட்டோம், மூன்றரை நாலு கிலோ மீன்லாம் அங்கே பிடிப்பாங்க. அதனால் பிடிச்சி சாப்பிட்ற அளவுக்கெல்லாம் மீன் பிடிச்சிருக்காங்க. இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஸ்டவ் மட்டும் மசாலா எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா மீன் பிடிச்சி சாப்பிட்டு போவாங்க. பட் இங்கே ஹோட்டல்ஸு, டீ கடை எதுவுமே இந்த இடத்துல கிடையாது. அதனால் இங்கே வந்தீங்கன்னா அதை மாதிரி எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் கொண்டு வரணும். செம்பரம்பாக்கம் ஏரி இது வந்து நம்ம மாதா காலேஜ் இருக்குது. குன்றத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் கட் பண்ணும். குன்றத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் கட் பண்ணும். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா ஸ்ரீபெரும்புந்தூர் வந்துடும். ஸோ ஸ்ரீபெரும்புந்தூர்லேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கட் பண்ணணும். செம்பரம்பாக்கம்னு போட்டிருக்கோம், செம்பரம்பாக்கம் ஏரின்னு போட்டிருக்கோம். ஸோ லெஃப்டில் கட் பண்ணி நீங்கள் வரா மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்பாட் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு மீன் பிடிச்சிட்டு இங்கே உக்காந்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம். வித்தவுட் எக்ஸ்பென்சஸ், வித்தவுட் அதாவது டைம் வேஸ்ட் ஆகாது. என்னென்னா இங்கேருந்து நீங்கள் ஒரு வேளை குற்றாலம் போகிறீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் எடுத்துக்கும். Up and down plus ticket fare எல்லாமே உங்களுக்கு ஜாஸ்தி செலவாகும். இங்கே அது மாதிரி எந்த செலவும் இருக்காது. சென்னையில் இருக்கிறவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்துலேயே வந்து போகலான்ட்டு காலையில் வந்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்குள்ளே வந்தீங்கன்னா சார் நாலரை அஞ்சு மணிக்கூட இங்கே வந்து கிளம்பலாம். ஸோ அது வரைக்கும் அங்கே குளிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து மீன் பிடிக்கலாம். இந்த பக்கமும் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆக்சுவலாக இந்த ரெண்டு நாள் மழையில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இல்லைன்னா இவ்வளோ தூரம் இறங்கி போயிட்டு தண்ணியில் இறங்கலாம். ஸோ இது இந்த இடம்லாம் ரொம்ப பெரிய ஆழம் இல்லை. பட் ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக குளிக்கணும் இந்த இடத்துலாம் குளிக்கும் போது. ஏன்னா கல்லுங்க உள்ளே இருக்கும், சேறு இருக்கும். சேறு ஆளை அழுத்தாது, ஆனால் அது ரொம்ப ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த சேத்துக்குள்ளே இறங்காமல் பார்த்துங்க. அதேமாதிரி கல்லில் உங்களுக்கு அடிபட்டுதுன்னா தெரியவே தெரியாது. தண்ணியில் இருக்கும்போது ஒரு ஒன்று தட்டினா கூட ஏதோ தட்டியிருக்கோம்னு நினைப்போமே தவிர இது தோல் உறிஞ்சிட்ருக்கும். அதனால் இந்த பக்கம் நீங்கள் குளிக்கும்போது ரொம்ப சேஃப்டியாக குளிக்கணும்.
கொஞ்சம் தானே பாதம் வரைக்கும் தானே தண்ணி இருக்குது, அப்படியே உட்காந்துட்டு போகலான்னா உட்காரலாம், எல்லாம் பண்ணலாம். ரொம்ப விளையாடுனீங்கன்னா அடிபட்டுரும். அதனால் அந்த சேஃப்டியை பார்த்துக்குங்க. இந்த பக்கம் குளிக்கும்போது கொஞ்சம் டெப்த் இருக்கும், பட் அது பக்கத்துல இருந்தே குளிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. அது மீன் பிடிக்கிறவங்க கொஞ்சம் ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க கொஞ்சம் அது வரைக்கும் போகலாம். இது இப்போ அப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்கள். அந்த இந்த இதுக்கும் அதுக்கும் பாருங்க, அங்கே வருதுங்களா, தண்ணி கொட்டுதுங்களா, குளிச்சிட்டு இருக்காங்களா, அதுக்கும் இதுக்கும் இவ்வளோ தான் டிஸ்டன்ஸ். அப்படியே திருப்பி காட்டினா இங்கே உங்களுக்கு தெரியும், அங்கே தண்ணி அருவி மாதிரி கொட்டுது. அதுக்கு அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தண்ணி வரல. ஸோ அவ்வளோதான் ஃபில் ஆகிருக்கு. அது ஓவர் ஃபில் ஆகி இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கு. இந்த ஸ்பாட் உங்களுக்கு நிச்சயமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்கள வீக்லி டேஸில் கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அது திருப்பி சொல்கிறேன், செலவு கிடையாது. நீங்கள் வர டூ வீலர் போடுற ஃபியூல் மட்டும்தான், அல்லது கார் காரில் வர ஃபியூல் மட்டும்தான். என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ்லாம் கிடையாது. வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிவிட்டு போக முடியும். திருப்பி சொல்கிறேன், சென்னைக்குள்ளே இருக்கிறவங்க வெளியூர் போக முடியல டூரிஸ்ட் பிளேஸுக்கு, அல்லது பெரிய செலவாகுது அப்படின்றவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமையும். அதனால் இந்த ஏரி பேர் செம்பரம்பாக்கம் ஏரி. இந்த ஏரிக்கு நிறைய வழிகள் இருக்குது. பூந்தமல்லி சைடில் ஒரு ரூட் இருக்குது, இந்த பக்கமே இன்னொரு ரூட் இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது இது ஒரு மெயின் என்ட்ரன்ஸு, இந்த பக்கமும் நீங்கள் வரலாம். அதனால் இந்த லொக்கேஷன் செம்பரம்பாக்கம் ஏரின்னு சொல்லிட்டு மாதா காலேஜ், குன்றத்தூர் மாதா காலேஜுக்கு தாண்டி வந்தீங்கன்னா ரைட் சைட் கட் பண்ணும் லொக்கேஷன் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் அதை போட்டுட்டு மாதா காலேஜ் நியர்பைன்னு போட்டுட்டு வந்துட்டு மாதா காலேஜ் மெயின் ரோட்லேயும் போவோம். அந்த மெயின் ரோடு வேணால் குன்றத்தூர்லேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிற ரோட்டில் லெஃப்ட் சைடில் மாதா காலேஜ் வரும். அதையும் தாண்டி வந்தீங்கன்னா ரைட் சைடில் செம்பரம்பாக்கம் ஏரின்னு வரும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா தெரியும். அப்படியே இந்த எண்டு பார்த்துக்குங்க. நம்ம மோஸ்ட்லி அங்கே போக மாட்டோம், ஏன்னா நமக்கு ரெண்டு இடமும் இருக்குது, பிளேஸு இங்கே இருக்குது, அவ்வளோதான். இது இருக்கா அப்படியே அது மேலே வந்து ஒரு ரோடு மாதிரி அது போகுது பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடி அலோவ் பண்ணியிருந்தாங்க, டூ வீலர் கார் போயிட்டு இருந்து. இப்போ அதெல்லாம் அலோடு இல்லை, அதை நாசமாயிடுதுன்றதுனால யாரையும் அலோவ் பண்ணல. அது மேலே அப்படியே நடந்து போகலாம். ஓகேங்களா? இப்போ அப்படியே இதை டேர்ன் பண்ணி காட்ட சொல்கிறேன். இந்த ரோடு அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் பார்த்த மாதிரி இப்படி பாருங்க, இதுதான் வியூ. உங்களை வந்தீங்கன்னா கூட வியூ தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். அது கோயில். அப்படியே அந்த கோயில் பக்கம் மேலே ஏறினீங்கன்னா ஒரு பதினஞ்சு செகண்டுக்குள்ளே மேலே போய் செம்பரம்பாக்கம் ஏரியே பார்க்கலாம். அதோடைய பரப்பளவே உங்கள் கண்ணுக்கு நல்லா தெரியும். இறங்கி வந்தீங்கன்னா அங்கே அருவி மாதிரி குளிக்கலாம். அதுக்கும் தாண்டி வந்தீங்கன்னா இந்த இடத்துல மீன் பிடிக்கலாம். இப்படி எல்லாமே கொண்ட ஒரு இடம்தான் செம்பரம்பாக்கம் ஏரி. தயவு செஞ்சு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா வாங்க, சேஃப்டியாக வந்துட்டு போங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி நிறைய பிளாஸ்டிக் கவரு குப்பைகள்லாம் இங்கே போட்டு போயிடாதீங்க, சாப்பிட்டு போட்டு போய் அதை கவரெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டுருங்க. சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வந்திருப்பீங்க, ரைட், அது மீதம் உள்ளது, அதாவது அந்த கவர் கிவர் வேஸ்டேஜ் கிளாஸு எல்லாத்தையும் இங்கே போட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா உங்களை மாதிரி எல்லாரும் வர ஆரம்பித்து இங்கே இந்த இடத்தையும் குப்பையாக்கிட்டால் நமக்கு குடிநீர் இங்கேருந்து போகுது, அதனால் ரொம்ப கஷ்டம், புரியுதுங்களா? அதனால் ரொம்ப பத்திரமா வந்து இருக்கிற தூய்மையான இடத்த அப்படியே பார்த்துக்கிறோம். யாரோ போட்டு போனாங்க, நம்ம போட்டு போனால் என்னன்னு இல்லாமல் நீங்கள் போடாதீங்க. யாரோ போட்டவங்க போட்டு போட்டோம், நம்ம வந்தோமா என்ஜாய் பண்ணோமா, எல்லாத்தையும் பேக் பண்ணோமா, வெளியே எடுத்துகிட்டு போய் போட்டுருங்க. சரிங்களா? Okay right. இந்த இடத்துல இப்போது இதை பார்த்துட்டோம். திருப்பி அதே இடத்துல தண்ணி போகிற இடத்த மறுபடியும் அகெயின் ஒரு தடவை காட்டுறேன். செம்பரம்பாக்கம் ஏரி. ஓகேங்களா? வாங்க போகலாம். இந்த சவுண்டு கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்குல்ல. இந்த அலைகள் சவுண்டு பீச்சுக்கு போனால் கிடைக்கிற மாதிரி ஒரு அருவியில் கொட்டுற சவுண்டு கிளியராக கேட்குதுங்களா? நான் காட்டுறது இந்த பக்கம் தண்ணி போயிட்டு இருக்கிறதால இந்த சவுண்டு ஒரு பரவலாக இங்கே எடுத்தீங்கன்னா தெரியும். இந்த சவுண்டு கேட்குதுங்களா? அப்படியே அருவி மாதிரி அங்கே கொட்டுறதை பாருங்கள். அந்த சவுண்டு ரொம்ப இனிமையாக இருக்கும். அப்படியே ஃப்ரண்ட்டில் போய் பார்ப்போம். ஸோ அந்த சவுண்டு உங்களுக்கு நீங்கள் குற்றாலம் அது மாதிரி ஃபால்ஸுக்கு போயிருந்தீங்கன்னா அந்த சவுண்டு தெரியும். அங்கே இருக்காங்க இல்லையா, அங்கே குளிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரும்போது அந்த படிக்கட்டு மாதிரி இருக்கு இல்லையா, எல்லா இடத்துலையும் உட்காந்து கூட்டங்கள் குளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போது ரெண்டு நாள் மழை வந்ததுனால ஓவராக ஃப்ளோ ஆகி தண்ணி வர்றதுனால அங்கே யாரும் குளிக்கலை. கொஞ்சம் ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க அது மாதிரி பர்சன் அங்கே குளிச்சிட்டு இருக்காங்க ஓரமாக உட்காந்து. ஸோ அதனால் நீங்கள் வீக்லி டேஸில் வந்தீங்கன்னா கூட தண்ணி ஃப்ளோ ஓவர் ஃப்ளோ வந்ததுன்னா நீங்கள் அங்கே தான் குளிக்க முடியும், இல்லை ஓரமாக தான் குளிக்க முடியும். அந்த படிக்கட்டில் குளிக்க முடியாது. மற்ற நாள் வந்தீங்கன்னா அங்கேயே உட்காந்து குளிக்க முடியும். பட் சேஃப்டியாக வாங்க. எதுவாக இருந்தாலும் குப்பையை இங்கே போட்டு போயிடாதீங்க. நீங்கள் சாப்பாடு கொண்டு வர்றது கவரு, கிளாஸு, டம்ளர் எல்லாத்தையும் பேக் பண்ணி வெளியே எடுத்துன்னு போய் போடுங்க. இங்கே தூய்மையாக இருக்குது, அதை கெடுக்க வேண்டாம். ரெண்டாவது வந்து இது குடிநீர். நம்ம வந்து சென்னையில் இருக்கிறவங்க குடிநீராக பயன்படுத்தக்கூடிய இடம். ஓகேங்களா? இங்கே இன்னைக்கு இந்த ஃபோர்ஸ்லேயும் மீன் பிடிச்சிருக்காங்க, உயிரோடு தான் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். க்ளோஸாக கேமரா எடுத்துட்டு வாங்களேன். எல்லாமே உயிரோடு தான் இருக்கும். தெரியுதுங்களா? இதோ வாய் திறக்குது பாருங்கள், உயிரோடு இருக்குது. அதே மாதிரி குட்டி குட்டி மீன், ரொம்ப சின்ன சைஸு மீனும் இது வந்து பாருங்க. ஸோ போன வீக்கில் வரும்போது ரொம்ப பெரிய பெரிய மீன் இருந்தது. அப்போ வந்து ஃபோர்ஸ் அவ்வளோ இல்லை. இப்போ ஃபோர்ஸாக வர்றதுனால ஸோ நம்மளால் அந்த அளவுக்கு மீன் பிடிக்க முடியாது. பட் பிடிச்ச மீன் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. உயிரோட மீன் தான் எல்லாமே. என்ன? ஆ ஓஹோ ரைட்டா, உயிரோடு இருக்குங்க. தெரியுதுங்களா? ஸோ இது மாதிரி மீன் பிடிச்சிருக்காங்க. ஓகே, எனியா வரவங்க வீக்லி டேஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். சாட்டர்டேஸில் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். பட் ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். கொஞ்சம் சேஃபாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் அசைக்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே அதுதான் ஆடு. நான் செக் அது உங்களுக்கு வாயை பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாருங்க. Thank you அண்ணா, நன்றிண்ணா. முட்டி அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. பட் இவங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்விம்மிங் தெரியலனாலும் இங்கே நடந்து போகலாம். ஃபோர்ஸுன்றது ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு தான் இருக்கே தவிர ஆளை தள்ளின்னு போகிற அளவுக்கு இல்லை. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. இங்கே அங்கே வலை போட்டு மீன் பிடிச்சிட்ருக்காங்க. சின்ன வலையாக போட்டும் பிடிக்கலாம், சின்ன பேக் வச்செல்லாம் பிடிப்பாங்க. இப்போ இவர் போயிட்டுருக்கார் இல்லையா, அங்கே வலை போட்டு மீன் பிடிச்சிட்ருக்காங்க, அங்கேயே குளிச்சிட்ருக்காங்க. அவங்க அந்த ஃபோர்ஸு அவங்களால முடியும். ஸோ நம்ம ஃபேமிலி பர்சன் வந்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் நம்ம உட்கார அளவுக்கு இருக்கணும். இல்லைன்னா ரிஸ்க் எடுத்து தான் அங்கே போகிற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? ஓகே, இங்கே இவ்வளோ தான் அளவு. பார்த்தீங்களா? இதுதாங்க தண்ணியுடைய அளவு. என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த டெம்பிள் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கோயில். இந்த கோயில் இது மேலேயும் ஏறி போகலாம். பட் அது கோயில் திறக்கிற நேரத்தில் மட்டும் வந்தீங்கன்னா இங்கே பார்க்கலாம். அப்படின்னா சொன்ன மாதிரி இந்த பக்கம் போய் ஏரியை பார்க்கலாம், இந்த பக்கம் போனால் குளிக்கலாம். இங்கே ஒரு கோயில் இருக்குது. ஸோ வரும்போதே உங்களுக்கு தெரியும், கேட்டு என்ட்ரு ஆன உடனே இங்கே கோயில் இருக்குது. ஓகேங்களா? Thank you. அங்கே செம்பரபாக்கத்தில் உபரி நீர், அதாவது ஓவர் ஃப்ளோ ஆகி இறங்கிச்சு இல்லையா, அந்த தண்ணி வரதை காமிச்சோம் இல்லையா, அதனுடைய கண்டினியூட்டி இப்படி தான் வருது. அந்த தண்ணி இந்த பக்கமாக வந்து ஆப்போசிட் சைடில் கிராஸ் ஆகி போகும். இந்த இடத்துல உபரி நீர் இது இப்போ க குறைவாக வர்றதுனால ரொம்ப கீழே இருக்குது. மற்ற விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு அளவுக்கு ஹைட்டில் தண்ணி வரும். அந்த கீழே ஃபில் பண்ணுற அளவுக்கு தண்ணி வரும். இதுதான் உபரி நீர் வர ரூட்டு. நீங்கள் சொல்லுவாங்களா செம்பரப்பாக்கம் திறந்து விட்டாங்க அப்படின்னா உபரி நீர் இந்த பக்கமாக வரும். சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே ஒரு ரோடு வருது, அந்த ரோட்டில் ஆல்ரெடி வண்டி வந்துருந்தது, இப்போ தான் ஸ்டாப் பண்ணாங்கன்ட்டு. அந்த ரோடு தான் அது. அப்படிக்கா வந்து இப்படியே மேலே போனீங்கன்னா நம்ம காமிச்சோம் பாரு, அந்த இடம் வரைக்கும் அந்த ரோடு போகும். பட் இப்போது வண்டிக்கு அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ பை வாக் நடந்து போகலாம். டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் அங்கே அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா அது எல்லாமே கீழே கொட்டிடுது, அந்த மண்ணெல்லாம் அப்படியே உறைஞ்சி போகுது. அதனால் இது பண்ணுறதில்ல. ஓகேங்களா? அதுதான் அந்த பக்கம் போகிற ரோடு. இப்போ இது அவுட் ரிங் ரோடு. இந்த அவுட் ரிங் ரோட்லேருந்து நேராக எதிரிலேருந்து வர்றது குன்றத்தூர். இந்த பக்கம் போனால் வண்டலூர், இந்த பக்கம் போனால் மீஞ்சூர். இந்த ஜங்ஷன்லேருந்து உள்ளே வரும். லெஃப்ட் சைடில் பீட்டர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா இந்த பக்கம் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது பீட்டர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். இங்கே இதை தாண்டின உடனே இங்கே நீங்கள் பார்க்குறது மாதா பொறியியல் கல்லூரி, மாதா இன்ஜினியரிங் காலேஜ். இது இந்த காலேஜிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இந்த காலேஜ் காம்பவுண்டு முடிகிற இடம் இது. முடிஞ்சவொடனே ஒரு சின்ன பிரிட்ஜு மாதிரி ஒன்று வரும். இப்போ நான் சொல்கிறேன், இந்த பக்கமாக போனீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே சிறுங்குளத்தூர்னு ஒரு ஊர் வரும். அதில் ரைட்டு தான் எடுக்கணும். செம்பரம்பாக்கம் போகிறதுக்கு எங்கன்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ அந்த என்ட்ரன்ஸாக தான் நம்ம இந்த இடத்துக்கு போகலாம். ஒன்று அந்த பக்கம் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து வர ரூட்டு, இன்னொன்று இது சென்னையிலேருந்து வர ரூட்டு. அதாவது இந்த பக்கமாக வர்றதுக்கான வழி தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. Okay, thank you.